திருச்சிற்றம்பலம்.
பித்தா பிறை சூடி என்று தொடங்குகின்ற தேவார பதிகத்தின் ஐந்தாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்வை வளமாக்குகின்ற பதிகமாக இதனை நமக்கு தந்திருக்கின்றார். பெண்ணை ஆற்றின் கரையிலே இருக்கின்ற வெண்ணெய் நல்லூரிலே அருள்துறை என்னும் கோவிலிலே வீற்றிருக்கின்ற பெருமானிடத்து விண்ணப்பிக்கின்ற பதிகமாக இது அமைந்திருப்பது. தடுத்தாட்கொண்ட நாதர் எம்பெருமான் கிழவேதியர் வடிவிலே வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தடுத்து ஆட்கொண்டவர். நம்முடைய பணியிலே இருக்கின்ற நாம் இறைவனை மறந்து இருக்கின்ற அந்த தன்மையிலே நம்மையும் தடுத்து ஆட்கொள்வான். இதனை உணர்த்துகின்ற பதிகமாக அமைந்திருப்பது இது. நாளும் இறைவனை நினைந்து வழிபாடு செய்கின்றவர்களுக்கு ஒரு தீங்கும் இந்த மண்ணிலே நமக்கு வராது. இந்த மண்ணிலே ஒரு தீங்கும் வராது. ஒவ்வொரு நாளும் இறைவனை நாம் நினைந்து வழிபாடு செய்ய வேண்டும். இதனை உணர்த்துவதுதான் இந்த பதிகம். யாரெல்லாம் அவ்வாறு பணிந்து நின்றார்களோ அவர்கள் பெற்றி அவர்கள் பெற்ற அந்த பேற்றினை இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துகிறார். என்ன பற்றி சொல்கிறார்? தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆதி. தாதார் அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, அந்த தாதுக்கள் பூக்களிலே இருக்கின்ற அந்த தாதுக்களை எல்லாம் அடித்து கொண்டு வருகின்ற அந்த பெண்ணையாறு, அந்த பெண்ணையாற்றின் கரையில் இருக்கிற இறைவனை ஆதியே என்று காட்டி அருளாளா என்ற அந்த ஒரு வார்த்தையையும் வைத்து, நான் இதுவரைக்கும் உன்னை வணங்காத ஆதன் பொருளாக இருந்தேன். ஆதன் பொருள் அப்படின்னு சொன்னா எதற்கும் ஆகாதது, எதற்கும் அது பயன்படாத பொருளாக நான் இருந்து விட்டேன். அறிவு, உன்னை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு இல்லை என்றால் எதுவுமே அறியாத தன்மைதான், எதுவுமே அறியாதவன் அப்படிங்கிற பொருள் தான். கற்றதினால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். ஆக இறைவனை நாம் வணங்கி அந்த பொருளை அறிந்து கொள்ளவில்லை என்றால் எவ்வளவு படித்திருந்தும் ஒரு பொருள் ஒரு பயனும் இல்லையே. அது போ அததான் அந்த ஆதன் பொருள்ங்கிற, எதற்கும் பயன் இல்லாத வகையிலே நான் இருந்து விட்டேன். உன்னை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு இல்லை எனக்கு. ஆனாலும் இப்பொழுது நான் உன்னை நினைந்து நிற்கின்ற அந்த தன்மையினால் உன்னை நினைந்த அந்த ஞானியர் பெறுகின்ற அந்த பேச்சினை எனக்கும் கொடு. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம். பண்டம்னா இந்த இடத்துல அதான் பெரும் பேரு, பயன்.
யா உன்னுடைய பாத திருவடியை பணிந்து நிற்கின்றவர்கள் என்ன பயனை பெறுவார்களோ அந்த பயனை எனக்கும் இப்பொழுது நீ கொடுத்து விடு பணியாய் என்று அங்க கேட்கின்றார். ஏன்னா அந்த அளவிற்கு உன்னை சரணடைந்து நிற்கின்றேன் என்ற அந்த கருத்தினை உறுதிப்படுத்துகின்றார். உன்னுடைய பாதத்தை பணிந்து நிற்கின்ற அருளாளர்கள், ஞானியர்கள் என்ன பயனை பெறுவார்கள்? முழு வளம் அதனை பெற்று நிற்பார்கள். அதை எனக்கும் இப்பொழுது தா, என நானும் அந்த வகையிலே உன்னை நினைந்து நிற்கின்றேன் என்ற அந்த குறிப்பு இதிலே அமைகிறது. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. இனிமேல் நான் அல்லேன், உன் அடியேன் அல்லேன் என்று சொல்வேனா? நிச்சயமாக மாட்டேன் என்ற அந்த ஒரு கருத்தினை உணர்த்துகின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற இந்த பதிகம் பலம் தருகின்ற பதிகம். இதனுடைய பாடல்களை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.